இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்ன பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனால நமக்கு என்ன பயன்னு பாத்தீங்கன்னா, திருமணமாகாத திருமண வயதுல இருக்கக்கூடிய திருமண தடையில இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பா அமைய இருக்கு. யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ, திருமண தடையால யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த பாதிப்பிலிருந்து விடுபட்டு உங்க எல்லாருக்குமே நல்ல வரன் அமையட்டும் அப்படின்னு ஒரு நல்ல நோக்கத்துல இது ஒரு நல்ல வாய்ப்பா உங்க எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு தான் இந்த பதிவு ஆன்மீக பரிகாரத்துல போட்டிருக்கோம். அவங்க வீட்டுல திருமண வயதுல இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராவது இருந்தா அவங்களுக்கும் இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கட்டும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்ன பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல வருகின்ற 22ஆம் தேதி, அதாவது 22/12/2024 கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட நிலையம் ஒரு இலவச ஆலோசனை, அதாவது இலவச திருமண ஆலோசனை மையத்தை வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு திருமண மண்டபத்துல இது நடக்குது. இதனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுமக்கள் எல்லாருமே இதுல கலந்துக்கலாம், இலவசமா உங்களுக்கு ஆலோசனையும் பெற்றுக்கலாம். இதனால நமக்கு என்ன பயன்னு பாத்தீங்கன்னா, திருமணமாகாத திருமண வயதுல இருக்கக்கூடிய திருமண தடையில இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பா அமைய இருக்கு. எதனால திருமண தடை ஏற்படுது? ராகு கேது தோஷத்தால இருக்கலாம், அல்லது காலசர்ப்ப தோஷமா இருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஒரு ஜாதகத்துல ஏன் வருது, அதை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது, எவ்வளவு எளிமையா நம்ம பரிகாரங்கள் செஞ்சோ அல்லது பிராயச்சித்தங்கள் மூலமாகவோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு எளிமையான முறையில ரொம்ப அழகா திருமணம் நடப்பதற்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு இலவசமா உங்களுக்கு ஆலோசனை, நல்ல ஜோதிட வல்லுநர்களை கொண்டு ஆலோசனை வழங்க இருக்காங்க. இது ஒரு இலவசம் தான். ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. அந்த இடத்துல அந்த தருணத்துல ஒரு அற்புதமான 2 யாகங்கள் நடக்க இருக்கு. என்ன யாகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுயம்பர பார்வதி யாகம் மற்றும் கந்தர்வ ராஜ யாகம். இது இரண்டுமே திருமண தடை யாருக்கெல்லாம் இருக்கோ ஆண் பெண் இரு பாலரும் இந்த யாகத்துல கலந்துக்கலாம். இந்த யாகத்திற்கு ஒரு குறுகிய கட்டணம் ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க. அது எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 1000 ரூபாய். 1000 ரூபாய் நீங்க செலுத்தி உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும், அதாவது திருமணம் சம்பந்தமா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ ஆண் பெண் இருபாலருமே இந்த யாகத்துல கலந்துகிட்டு அதில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா திருமண தடை அப்படின்றது உங்ககிட்டேருந்து விலகி திருமணம் கைகூடும். இது ஒரு நிதர்சனமான உண்மை. இது நிறைய முறை இந்த யாகம் வந்து அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட மையம் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த வருடம் ஒரு அரிய வாய்ப்பா இந்த டிசம்பர் மாதம் 2024 22ஆம் தேதி நடக்க இருக்கு. ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. வருகின்ற புது வருஷம் 2025 யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ, திருமண தடையால யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த பாதிப்பிலிருந்து விடுபட்டு உங்க எல்லாருக்குமே நல்ல வரன் அமையட்டும் அப்படின்னு ஒரு நல்ல நோக்கத்துல இதை வந்து அழகா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது இந்த வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான முழு விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் கொடுத்து நீங்க பதிவு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இலவச ஜோதிட ஆலோசனையும் வழங்கப்படும். அந்த யாகத்திலையும் கலந்துக்கலாம். ஜோதிட ஆலோசனை அப்படிங்கிறது இலவசம் தான். யாகத்திற்கு மட்டும் நீங்க 1000 ரூபாய் செலுத்தினா போதும். ஸோ இந்த அரிய வாய்ப்பை வந்து ஆன்மீக பரிகார நேயர்கள் தவற விட்டுறாதீங்க. கோயம்புத்தூர்ல நடக்குது. போன்ல கான்டாக்ட் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பா உங்க எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு தான் இந்த பதிவு ஆன்மீக பரிகாரத்துல போட்டிருக்கோம். ஸோ எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து அவங்க வீட்டுல திருமண வயதுல இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராவது இருந்தா அவங்களுக்கும் இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கட்டும். திருமண தடை அப்படிங்கிறது செவ்வாய் தோஷத்தால ஏற்படலாம், இல்ல ராகு கேது தோஷத்தால ஏற்படலாம், இந்த மாதிரியான இல்லைன்னா கிரக நிலைகள் மாற்றங்களால ஏற்படலாம். இப்போ 90s kids அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேருக்கு 90ஸ்ல பிறந்தவங்களுக்கு திருமணம் ஆகாம இன்னும் இருக்கக்கூடிய நபர்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த மாதிரியா இருக்கிறவங்க இந்த அழகான யாகத்துல கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பீடா பரிகாரம் மாதிரி, ஒரு பிராயச்சித்தம் மாதிரி இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடை விலகி வர இருக்கின்ற 2025 அந்த வருடத்திலேயே உங்களுக்கு ஒரு நல்ல மணமகனோ அல்லது ஒரு நல்ல மணமகளோ அமைந்து உங்க லைஃபும் நல்லபடியா அமையட்டும். அதுக்காக தான் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட மையம் வந்து இந்த அழகான திருமண இலவச ஜோதிட ஆலோசனை மையத்தை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ உங்க ஜாதகத்தை கொண்டு போய் இல்லைன்னா உங்க ராசி நட்சத்திரங்களை சொல்லி, உங்க டேட் ஆஃப் பர்த்தை சொல்லி, உங்களுக்கு இருக்கக்கூடிய எதனால இந்த திருமண தடை எனக்கு இருக்கு, இதுல இருந்து நான் எப்படி விடுபடுவது அப்படின்ற இலவச ஜோதிட அந்த ஆலோசனையை நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இங்க நடக்கக்கூடிய இந்த யாகத்துல கலந்துக்கிறதன் மூலமாக 1000 ரூபாய் தான் அதுக்கு, அதை செலுத்தி அந்த யாகத்துல கலந்துக்கிறதன் மூலமாக நீண்ட நாட்களாக இல்ல நீண்ட வருட காலமாக இருக்கக்கூடிய திருமண தடை அப்படிங்கிறது விலகும். ஜாதகம் எடுக்கும் பொழுது நம்ம சாமி கிட்ட வச்சு ஒரு நல்ல சகுனம் பார்த்து ஜாதகத்தை எடுத்து நம்ம மற்றவங்களுக்கு அதை வந்து பகிர்வோம். அப்படி பண்ணினாலும் ஜாதக தடை, திருமண தடை ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா அது சில வருடங்கள் ஆனாலும் அது மாறாமல் தொடர்ந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரியாக பாதிக்கப்பட்ட நபர்களும் இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக அமையும். ஸோ இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.